கேள்விக்கு இதுதான் பதில்.
அடுத்த கேள்வியை நீங்கள் கேட்கலாம் சகோதரரே. உங்கள் பெயர் மற்றும் தொழிலை சொல்லுங்கள்.
என் பேரு ராஜாஜி. நியூ காலேஜ்ல ஃபர்ஸ்ட் இயர் எம்ஏ படிக்கிறேன். எனது கருத்துக்கள் உங்கள் கருத்துக்களுக்கு முரண்பாடாக இருக்கிறது. இருப்பினும் கேள்வி கேட்பது என்னுடைய கடமை. அதாவது ஸ்ரீ கிருஷ்ணர் பதினாறாயிரம் மனைவிகளை மணந்தார். ஆகவே ஒரு முஸ்லிம் ஏன் நான்கு அல்லது ஐந்து பெண்களை மணக்கக்கூடாது? இதிலிருந்து உங்கள் இரண்டு மதங்களுமே மனித உரிமைகளை ஒடுக்குவதில் ஒற்றுமையாக இருக்கிறீர்கள் என்று தெரிகிறது. நீங்கள் பேசும்பொழுது, அதாவது பெண்கள் அழகாக இருக்கிறார்கள் என்று சொன்னீர்கள். ஆனால் அது ஒரு தனிப்பட்ட கண்ணோட்டம்தான். நீங்கள் அப்படி சொன்னால் உங்கள் சிந்தனையும் பார்வையும் தவறு என்றுதான் சொல்ல வேண்டும். அழகினுடைய கோட்பாடே இப்பொழுது மாறிக்கொண்டு வருகிறது. முன்பு கிளியோபோட்ரா அழகி என்று கூறினார்கள். ஆனால் இப்பொழுது அப்படி இல்லை. இப்பொழுது ஐஸ்வர்யா ராய்க்குத்தான் முதல் இடம். நீங்கள் குரான் மட்டும்தான் உண்மையானது என்று கூறினீர்கள். ஆனால் அதனால் குழப்பத்தை மட்டும்தான் விளைவிக்கின்றீர்கள். ஒரு குறிப்பிட்ட மதத்தை பின்பற்றும் போது நீங்கள் செய்யும் தவறுகள் உங்களுக்கு தெரிவதில்லை. குஜராத்தில் இதுதான் நடந்தது. இரண்டாயிரம் முஸ்லிம்கள் தெருக்களில் கொல்லப்பட்டார்கள். அவர்களுக்கு உதவி செய்ய எந்த கடவுளும் வரவில்லை. கம்யூனிஸ்டுகளும் சில மக்களும் தான் வந்தார்கள். மத நம்பிக்கையிலிருந்து மக்கள் விலகிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உங்களை போன்ற ஆட்களுக்கு இது அதிர்ச்சியாகவே உள்ளது. மதம்தான் தோற்றுவிட்டது, மக்கள் அல்ல. ஆகவே மக்களை சுதந்திரமாக விடுங்கள். அதாவது கம்யூனிஸ்ட், நக்சல்பாரி போன்ற சமூக இயக்கங்களில் அவர்களை சேர உற்சாகப்படுத்துங்கள். நன்றி.
சகோதரர் கம்யூனிஸ்ட் என்று நினைக்கிறேன், நல்ல கேள்வியை கேட்டிருக்கிறார். அவர் சொல்கிறார், இந்து மதம் ஸ்ரீ கிருஷ்ணரை பதினாறாயிரத்திற்கும் மேற்பட்ட மனைவிகளை மணக்க அனுமதித்திருக்கிறது. இஸ்லாத்திலும் இப்படி இருக்கிறது. ஆகவே இந்து மதமும் இஸ்லாமும் சேர்ந்து பெண்களை இழிவுபடுத்துகிறார்கள் என்று அவர் சொல்கிறார். அவரை பொறுத்தவரையில் கிளியோபாட்ரா அழகாக இருந்தாராம், இப்பொழுது இல்லையாம். ஐஸ்வர்யா ராய் நம்பர் ஒன் என்கிறார். உங்களுக்கு இருக்கலாம், எனக்கில்லை. உங்களுக்கு அழகாக தோன்றுவது எனக்கு தோன்றாது. உங்கள் கருத்தை நான் ஏற்கிறேன். எல்லாம் கண்ணோட்டம் தான். உங்களுக்கு ஐஸ்வர்யா ராய் நம்பர் ஒன்னாக தெரியலாம், ஆனால் எனக்கு அப்படி இல்லை. ஆகவே சகோதரரே, ஒவ்வொருவரின் கண்ணோட்டமும் வேறு விதமாக இருக்கும். நான் உதாரணமும் கொடுத்தேன். அமெரிக்காவில் நாகரிகமாக தெரிவது இங்கு அநாகரிகம், இங்கு நாகரிகமாக தெரிவது அங்கு அநாகரிகம். யார் முடிவு செய்வது? ஒரு மனைவிக்கு மேல் மணப்பது பெண்களை இழிவுபடுத்துவது என்று நீங்கள் நினைத்தால் உலகத்தில் உள்ள லட்சக்கணக்கான பெண்களை நீங்களா பாதுகாப்பீர்கள்? யார் கவனிப்பது? உங்கள் கம்யூனிஸ்ட் இயக்கம் பார்த்துக் கொள்ளுமா? அல்லாஹ் இந்த திருக்குரானில் மனித இனத்திற்கான பிரச்சனைக்கு தீர்வை சொல்லியிருக்கிறார். அந்த தீர்வை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நான் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். இன்று லட்சக்கணக்கான பெண்கள் ஆண்களை விட அதிகமாக இருக்கிறார்கள். அவர்களை யார் பாதுகாப்பார்கள்? ஒவ்வொரு மாதமும் உதவித்தொகை கொடுக்கலாம்.
ஆனால் அது மட்டுமே அவர்களுக்கு போதாது. ஒரு ஆணிற்கும் பெண்ணிற்கும் இடையில் உள்ள பாலியல் உறவு இயற்கையானது. திருக்குரானில் அல்லாஹ் சொல்கிறான், சூரா ரூமில் அத்தியாயம் முப்பது வசனம் இருபத்தி ஒன்றில், அவர்களிடையே அன்பை ஏற்படுத்தி இதயங்களை இணைக்கிறோம். நான் ஒரு மருத்துவன், எனக்கு நன்றாக தெரியும், ஒரு பெண்ணால் வாழ்க்கை முழுவதும் கன்னியாகவே இருக்க முடியாது. முடியாது, அது சாத்தியமும் இல்லை. என்ன செய்ய போகிறீர்கள்? அவர்கள் நிலை என்ன? விபச்சாரத்தில் ஈடுபடுவார்கள். உங்கள் கம்யூனிசம் அவர்களுக்கு என்ன செய்யும்? இதற்கு தீர்வு என்ன? தீர்வே இல்லை. நம்மை படைத்த அல்லாஹ் தீர்வு கொடுத்திருக்கிறான். ஆனால் அதை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆகவே சகோதரரே, நீங்கள் அதையும் விட சிறந்த தீர்வை கொடுங்கள். உங்களால் அது முடியுமா? இஸ்லாத்தில் ஒரு மனைவிக்கு மேல் மணக்க வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல. நான்கு மனைவிகள் என்பது கட்டாயம் அல்ல. நான்கு மனைவிகள் வைத்திருக்கும் எந்த இந்திய முஸ்லிமையும் எனக்கு தெரியாது. வெளிநாட்டில் சில முஸ்லிம்கள் மணம் முடித்திருக்கிறார்கள். இது ஒரு நல்ல தீர்வு என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எல்லோராலும் ஒரு மனைவிக்கு மேல் மணக்க முடியாது, எல்லோராலும் முடியாது. ஆனால் மனைவிகளை சமமாக நடத்த தகுதி உள்ள ஆண்களுக்கு அல்லாஹ் அனுமதி அளித்துள்ளான். அவர்கள் சமமாக நடத்தினால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? எனக்கு புரியவில்லை. இது எப்படி இழிவாகும்? இது மேம்படுத்துவதாகும். அமெரிக்காவில் கலை கலாச்சாரம் என்ற பெயரில் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் பெண்களை இழிவுபடுத்துகிறார்கள். பெண் விடுதலை என்ற பெயரில் அவர்கள் பெண்களை போகப் பொருளாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அது மட்டுமல்ல, பெண்கள் மரியாதையை இழந்து ஆன்மாக்களையும் இழக்கிறார்கள். பெண்களை மேம்படுத்துவதாக கூறும் மேற்கத்திய சமுதாயம் பெண்களை ஒரு விபச்சாரியாகவும் போதைப் பொருளாகவும் மாற்றிவிட்டார்கள். கலை கலாச்சாரம் என்ற திரைக்கு பின்னால் மறைந்திருக்கும் வண்ணத்து பூச்சிகளாக மாற்றிவிட்டார்கள். கலை கலாச்சாரம் என்ற பெயரில் ஐஸ்வர்யா ராய் அவர் என்ன செய்கிறார்? மாடலிங். அது சரியா? ஆகவே நமது சிந்தனையை சரி செய்து கொள்வது முக்கியம். நாங்கள் எங்கள் தாயையோ மகளையோ விற்க விரும்பவில்லை. நீங்கள் விருப்பப்பட்டால் செய்யுங்கள். பிரபலமான விளம்பரத்தை பற்றி போன முறையும் நான் கூறினேன். பி எம் டபிள்யூ பற்றி. அது மிக பிரபலமான ஒரு கார். உங்களுக்கு பி எம் டபிள்யூ கார் தெரியுமா? மிக பிரபலமான கார். இளைஞர்கள் அதிக அளவில் அந்த காரை விரும்புவார்கள். அந்த விளம்பரத்தில் காருக்கு முன்னால் அரைகுறை ஆடையில் ஒரு பெண் நின்று கொண்டிருப்பார். ஓட்டி பாருங்கள் என்று எழுதியிருக்கும். காரையா பெண்ணையா? நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? கம்யூனிசம் என்ற பெயரில், பெண்களை மேம்படுத்துகிறோம் என்ற பெயரில் உங்கள் மகள்களையும் தாய்களையும் விற்கிறீர்கள். முஸ்லிம்களான நாங்கள் அப்படி செய்யவே மாட்டோம். அமெரிக்காவில் ஒருவர் ஐந்து பத்து இருபது என்று வப்பாட்டிகள் வைத்துக் கொள்ளலாம், யாரும் தடுக்க முடியாது. ஆகவே கம்யூனிசத்தில் வப்பாட்டிகள் வைத்துக் கொள்ள அனுமதி உண்டு. ஆனால் இஸ்லாத்தில் ஒரு மனைவிக்கு மேல் இருந்தால் அவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், மதிப்பு கொடுக்க வேண்டும், உங்கள் சொத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதை உங்களால் ஜீரணிக்க முடியவில்லை. பெண்களை இழிவுபடுத்துவது யார்? நீங்களா நானா? அமெரிக்காவில் உலகில் முன்னிலையில் இருக்கும் அந்த நாட்டில், இஸ்லாம் பெண்களை இழிவுபடுத்துகிறது என்று சொல்லும் அந்த நாட்டில், உங்களுக்கு தெரியுமா, இஸ்லாம் அங்கு வேகமாக பரவிக் கொண்டிருக்கிறது. இஸ்லாத்தை அநேக மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் அந்த மக்களில் மூன்றில் இரண்டு பங்கு பெண்கள் தான். இஸ்லாம் பெண்களை இழிவுபடுத்தினால் ஏன் அமெரிக்க பெண்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள்? அமெரிக்க ஆண்கள் ஏன் ஏற்றுக்கொள்கிறார்கள்? டாக்டர் அபு அமினா பிலால் பிலிப்பையும் சகோதரர் அப்துல் ரஹீம் கிரீனையும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும்படி யார் கட்டாயப்படுத்தினார்கள்? யார்?
பெண்களை கணக்கிட்டால் மூன்றில் இரண்டு பங்கு பெண்கள் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏன் இஸ்லாத்து பெண்களை இழிவுபடுத்துகிறது என்றால் ஏன் ஏற்கிறார்கள்? அவர்கள் இஸ்லாம் பாதுகாப்பு கொடுக்கும் என்று நம்புகிறார்கள். இஸ்லாம் பெண்களை மேம்படுத்துகிறது. ஆனால் இவை யாவும் உங்கள் நோக்கத்தோடு ஒத்து போகாது. கலை கலாச்சாரத்தை வைத்து பணம் சம்பாதிக்கும் நோக்கம். எவ்வாறு அரசியல்வாதிகள் பிரித்தாளும் சூழ்ச்சியை பயன்படுத்துகிறார்களோ அதே போல் பெண்களை மேம்படுத்துவதாகவும் கலை கலாச்சாரத்தை வளர்ப்பதாகவும் பேசும் இந்த மனிதர்கள் கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கிறார்கள். இந்த அழகி போட்டியெல்லாம் எதற்காக? இந்த அழகி போட்டிகளின் பெயரால் கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்க. அவர்கள் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நீங்கள் அனைவரும் அதை போய் காண்கிறீர்கள். ஆகவே சகோதரரே, பெண்களை காட்சி பொருளாக மக்களின் முன்பாக நிறுத்துவதில் எங்களுக்கு விருப்பமில்லை. அவர்களை மதிக்கிறோம், அன்பு செய்கிறோம், கண்ணியப்படுத்துகிறோம், இழிவுபடுத்தவில்லை.